இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு பொங்கல் அதுவுமா உரி அடிக்கலான்னு வந்திருக்கோம். வாங்க அடிக்கலாம். ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட்டாக நம்ம யாரை அடிக்க போறாங்கன்னா அண்ணன் தான் அடிக்க போகிறாங்க. அண்ணன் க ஃபஸ்ட்டு கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க உரி அடிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் அடிக்க போகிறாங்க. அண்ணன் அடிக்க போகிறாங்க.
கரெக்ட் தான். போடு போட்டு போடு. ஆ இறங்கு.
ஐயோ, சத்தம் போடாதீங்க.
இப்படி இருக்குமா?
அண்ணனால அடிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் அடிக்க போகிறேன்.
கையில வைக்க.
பாருங்க கட்டியாச்சு. இப்போ உரி அடிக்க போறாங்க.
பாருங்க, இப்போ அடிக்க போகிறாங்க.
ரைட் ரைட் ரைட்ல திரும்பு, ரைட்ல திரும்பு, ரைட்ல திரும்பு, ரைட்ல திரும்பு.
ஆ, அவ்வளோதான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களால் அடிக்க முடியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து யாருக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியல. Bye bye.
Bye bye.